ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி காசா பகுதியில் செயல்பட்டு வரும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தியதில் 1139 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டதோடு பணைய கைதிகளாக 251 பேரை கடத்திச் சென்றனர். சில அதிரடி மீட்பு நடவடிக்கைகள் மூலம் பணைய கைதிகள் சிலரை இஸ்ரேல் மீட்டுள்ளதை அடுத்து ஹமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் ஒப்பந்த அடிப்படையில் பணைய கைதிகள் 105 பேரை மீட்டுள்ளது எனவும் இன்னும் 108 பேர் பணைய கைதிகளாக ஹமாஸ் பிடியில் உள்ளதாகவும் அதில் சில பேர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த போரால் காசாவில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் உட்பட 40,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததைப் போல மேற்கு கரையில் ஏற்பட்ட மோதலில் 500க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இதைத் தொடர்ந்து ஹமாஸ் ஆயுத குழுவினரால் கடத்தப்பட்ட பணைய கைதிகளில் 6 பேர் இன்று பிணமாக மீட்கப்பட்டுள்ளனர். மேலும் காசாவின் ரஃபா நகரில் ஹமாஸ் ஆயுத குழுவினரால் அமைக்கப்பட்ட சுரங்கத்திற்குள் இஸ்ரேல் படையினர் தேடுதல் வேட்டை நடத்தினர். பாதுகாப்பு படையினர் சுரங்கப்பாதையில் சோதனை நடத்துவதற்கு ஓரிரு நாட்களுக்கு முன்பே பணைய கைதிகளை ஹமாஸ் ஆயுத குழுவினர் கொன்றுவிட்டனர். சடலமாக மீட்கப்பட்டவர்களில் 2 பெண்கள் உட்பட 6 பேர் அடக்கம் என்று இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் பகுதியில் உள்ள ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் ஹமாஸ் பயங்கரவாதிகள் உடனான போரை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் எனவும் அவர்களுடன் அமைதி பேச்சுவார்த்தையை நடத்தி ஹமாஸ் பிடியில் மீதம் இருக்கும் பணைய கைதிகளை உயிருடன் மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.